கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார்கள் பாக்கியவான்கள். அவருடைய சாட்சிகளை கைக்கொண்டு அவரை முழு இருதயத்தோடு தேடுகிறவர்கள் பாக்கியவான்கள். அவர்கள் அநியாயம் செய்வதில்லை, அவருடைய வழியில் நடக்கிறார்கள். உமது கட்டளைகளை நாங்கள் கருத்தாய் கைக்கொள்ளும்படி நீர் கற்பித்தீர். உமது பிரமாணங்களை கைக்கொள்ளும்படி என் நடைகள் ஸ்திரப்பட்டால் நலமாயிருக்கும். உமது கற்பனைகளை எல்லாம் நாங்கள் கண்ணோக்கும் பொழுது வெட்கப்பட்டு போவதில்லை. உம்முடைய நீதி நியாயங்களை கற்றுக்கொள்ளும் பொழுது செம்மையான இருதயத்தால் உம்மை துதிப்பேன். உம்முடைய பிரமாணங்களை கைக்கொள்வேன், முற்றிலும் என்னை கைவிடாதையும். வாலிபன் தன் வழியை எதனால் சுத்தம் பண்ணுவான்? உமது வசனத்தின்படி தன்னை காத்து கொள்ளுகிறதுனால்தானே. என் முழு இருதயத்தோடு உம்மை தேடுகிறேன். உமது கற்பனைகளை விட்டு என்னை வழி தப்ப விடாதையும். நான் உமக்கு விரோதமாய் பாவம் செய்யாதபடிக்கு உம் வாக்கை என் இருதயத்தில் வைத்து வைத்தேன். கர்த்தாவே, நீர் ஸ்தோத்தரிக்கப்பட்டவர். உம்முடைய பிரமாணங்களை எனக்கு போதியும். உம்முடைய வாக்கின் நியாயத்தீர்ப்புகளை எல்லாம் என் உதடுகளால் விவரித்திருக்கிறேன். திரளான செல்வத்தில் களிகூறுகிறது போல நான் உமது சாட்சிகளின் வழியில் களிகூறுவேன். உமது அடியானுக்கு அனுகூலமாயிரும், அப்பொழுது நான் உமது அடியானுக்கு அனுகூலமாயிரும், அப்பொழுது நான் உயிர் பிழை நான் உமது வசன உமது அடியானுக்கு அனுகூலமாயிரும், அப்பொழுது நான் உமது வசனத்தை கைக்கொள்ளுவேன். உம்முடைய வேதத்தில் உள்ள அதிசயங்களை எல்லாம் நான் பார்க்கும்படி என் கண்களை திறந்தருளும். பூமியிலே நான் பரதேசி, உமது கற்பனைகளை எனக்கு மறையாதையும். உம்முடைய நியாயங்கள் மேல் என் ஆத்துமா எக்காலமும் வைத்திருக்கிற வாஞ்சையினால் தோய்ந்து போகிறது. உமது கற்பனைகளை விட்டு வழி விலகுகிற கட்டளைகளை விட்டு உம்முடைய கட்டளைகளை விட்டு வழி தப்பின சபிக்கப்பட்ட அகங்காரிகளை நீர் கடிந்து கொள்கிறீர். நிந்தையும் அவமானத்தையும் என்னை விட்டு அகற்றும். அப்பொழுது உம்முடைய சாட்சிகளின் வழியில் சாட்சிகளை கைக்கொள்வேன். பிரபுக்களும் உட்கார்ந்து எனக்கு விரோதமாய் பேசிக்கொள்கிறார்கள். அடியானோ உமது பிரமாணங்களே உம்முடைய பிரமாணங்களை தியானிக்கிறேன். உம்முடைய சாட்சிகள் எனக்கு இன்பமும் என் ஆலோசனைக்காரருமாய் இருக்கிறது. என் ஆத்துமா மண்ணோடு ஒட்டி கொண்டிருக்கிறது. உமது வசனத்தின்படி என்னை உயிர்ப்பையும். என் வழிகளை நான் உமக்கு விவரித்து காட்டின பொழுது நீர் செவி கொடுத்தீர். உம்முடைய பிரமாணங்களை எனக்கு போதியும். சஞ்சலத்தால் என் ஆத்துமா கரைந்து போகிறது. உமது வசனத்தின்படி என்னை எடுத்து நிறுத்தும். பொய் வழியை என்னை விட்டு விலக்கி உம்முடைய வேதத்தை எனக்கு அருள் செய்யும். மெய் வழியை நான் தெரிந்து கொண்டு உமது நியாயங்களை மெய் வழியை நான் தெரிந்து கொண்டு உம்முடைய நியாயங்களை எனக்கு முன்பாக நிறுத்தினேன். உம்முடைய வசனம் என் நீர் என்னை நம்ப பண்ணின வசனத்தை உமது அடியனுக்காக நினைத்தருளும். அகங்காரிகள் என்னை மிகவும் பரியாசம் பண்ணியும் நான் உமது வேதத்தை விட்டு விலகினதில்லை. கர்த்தாவே, ஆதி முதலான உமது நியாய தீர்ப்புகளை எல்லாம் நான் நினைத்து என்னை தேற்றுகிறேன். உமது வேதத்தை விட்டு வழி விலகுகிற துன்மார்க்கர் நிமித்தம் நடுக்கம் என்னை பிடித்தது. நான் பரதேசியாய் தங்கும் வீட்டிலே உம்முடைய பிரமாணங்களே எனக்கு கீதங்கள் ஆயின. கர்த்தாவே, உமது வசனம் என்றென்றைக்கும் வானங்களில் நிலைத்திருக்கிறது. உமது உண்மை தலைமுறை தலைமுறையாக நிற்கும். பூமியை உறுதிப்படுத்தினீர், அது நிலைத்து நிற்கிறது. உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமாய் இருக்கிறது. நான் மிகவும் உபத்திரப்படுகிறேன். உம்முடைய வசனத்தின்படி என்னை உயிர்ப்பியும். உம்முடைய நீதி நியாயங்களை காத்து நடப்பேன் என்று ஆணையிட்டேன், அதை நிறைவேற்றுவேன். கர்த்தாவே, என் வாயின் உற்சாக பலிகளை நீர் அங்கீகரித்து உம்முடைய நியாயங்களை எனக்கு போதித்தருளும். துன்மார்க்கர் எனக்கு கண்ணி வைக்கிறார்கள், ஆனாலும் உமது வேதத்தை விட்டு நான் விலகினதில்லை. வேதத்தை விட்டு உம்முடைய சாட்சிகள் எனக்கு உம்முடைய சாட்சிகளை என் நித்திய சுதந்திரமாக்கி கொண்டிருக்கிறேன். அவைகளே என் இருதயத்தின் மகிழ்ச்சி. முடிபரியந்தம் இடைவிடாமல் உம்முடைய பிரமாணங்களின்படி செய்ய என் இருதயத்தை சாய்த்தேன். வீண் சிந்தனைகளை வெறுத்து உமது வேதத்தில் பிரியப்படுகிறேன். என் மறைவிடமும் என் கேடகமும் நீரே. உமது வசனத்திற்கு காத்திருக்கிறேன். பொல்லாதவர்களே, என்னை விட்டு அகன்று போங்கள். என் தேவனுடைய கற்பனைகளை நான் கை கொள்ளுவேன். என்னை ஆதரித்தருளும். நான் பிழைத்திருப்பதற்கு உமது வார்த்தையின்படி என்னை ஆதரித்தருளும். என் நம்பிக்கை விருதாவாய் போக என்னை வெட்கத்திற்குட்படுத்தாதேயும். என்னை ஆதரித்தருளும். அப்பொழுது நான் ரட்சிக்கப்பட்டு உம்முடைய பிரமாணங்களின் பேரில் நோக்கமாயிருப்பேன். உம்முடைய பிரமாணங்களை விட்டு விலகுகிற துன்மார்க்கர் யாவரையும் நீர் அழித்து போடுகிறீர், மிதித்து போடுகிறீர். அவர்களுடைய உபாயம் வெறும் மாயே. உமக்கு பயப்படும் பயத்தால் என் உடம்பு சிலிர்க்கிறது. உம்முடைய நியாயத்தீர்ப்புகளுக்கும் பயப்படுகிறேன். பூமியிலுள்ள துன்மார்க்கர் யாவரையும் களிம்பை போல அகற்றி விடுகிறீர். ஆகையால் உம்முடைய சாட்சிகளில் பிரியப்படுகிறேன். அடுத்து நான் பிழைத்திருப்பதற்கு உமது வசனத்தின்படி என்னை ஆதரித்தருளும். அப்பொழுது என் நம்பிக்கை விருதாவாய் போக என்னை வெட்கத்திற்குட்படுத்தாதேயும். இன்னும் ஒரு வசனம் உண்டுல்ல.